பிரிச்சு சொல்லிட்டாரு பெண்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய விழிப்புணர்வு விழிப்புணர்வு படம் வாங்க ஆனா காடு வெட்டின்னு பேர் வச்சுட்டு வேற என்னென்ன சொல்ல முடியும் காடு வெட்டின்னு பேர் வச்சுட்டு சொல்ல தப்பா சொன்னாருன்னா அவரு சொல்ல சோ இங்க இருந்து இந்த இத ஃபாலோ பண்ணி வரவங்க எல்லாருமே நிச்சயமா பெண்களுக்கு பாதுகாப்புக்கு விழிப்புணர்வு படமும் பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்ற படமா தான் எடுப்பாங்க அதுக்கு நான் உத்தரவாதம் ஏன்னா அப்படிதான் எங்களுக்கு காடை வெட்டி கூறியா அப்படிதான் சொல்லிட்டு தமிழ்நாட்டுல முதல்ல இந்த மாதிரி தப்பு தப்பான காதல் ஜாதி பார்த்து காதல் பண்றது பணக்கார பெண்களை பார்த்து காதல் பண்றது எதிர்த்தவர் அவரு தான் அவரோட பேரை தலைப்பா வச்சுட்டு அவர் என்ன சொல்ல முடியும் பத்திரிகையாளர் இனி வணக்கம் இந்த படக்குழு பாராட்ட எங்க ஊர்ல இருந்து கிளம்பி இவ்வளவு பேருக்கு கை தட்டி விசிலடிச்சு வணக்கம் ரொம்ப பாசிட்டிவா போயிட்டு இருக்கு பயங்கரம் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு சுபாஷ் அண்ணன் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி தழு தழுன்னு பேசிட்டாரு மத்தபடி படத்தோட வெற்றி வந்து இங்கேயே பெரிய இங்கேயே முடிவாக்கப்பட்டது படம் எப்படி போகுப்பது அப்படின்னு கொண்டாட தான் போறீங்க தான் போறோம் கவலைப்பட கவலைப்படவானா இது வந்து இப்படி இப்படி எல்லாம் தாண்டி பிரச்சனை எல்லாம் சந்திச்சு வந்த படம் தான் மறுமலைச்சு உங்களுக்கு தெரியும் அது வந்து வந்து எப்படி யானை மேல அம்பாரி வச்சு குருவன் எப்படி போய் உங்களுக்கு தெரியும் சோ அடுத்து திரௌபதி நான் சந்திக்க பிரச்சனை நான் தனியா சந்திச்சேன் நீங்க எல்லாத்தையும் இவ்வளவு பேரு உங்களுக்கு கோபி என்ன கூட இருந்தாரு மாரியப்பண்ணம் கூட இருந்தாரு நிறைய பேர் இருந்தாரு நான் தனியால திரௌபதி வந்து சென்சார்ல அவ்வளவு போராடி அந்த ட்ரெயில் ரிலீஸ் பண்ற இன்னைக்கு வரைக்கும் அந்த கிரௌட் ஃபண்டிங்ல அந்த படத்தை கொண்டு வரதுக்கு நான் பட்ட கஷ்டம் அது ஒரு புக்காந்தினா கூட அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் பட் அதுக்கப்புறம் இவங்களுக்கு கொடுத்த ரிசல்ட் இருக்குல்ல அது வேற மாதிரியான ஒரு ரிசல்ட் அந்த மாதிரி ஒரு திரௌபதி மறுமலர்ச்சிக்கு அப்புறம் வட தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பெரிய இட்டவ போற படம் கரு வெற்றி வந்து அதை ஈஸியெல்லாம் போய் அதை அனுபவிச்சிட முடியாது ஈஸியா போய் அந்த வெற்றி அடைஞ்சிடவும் முடியாது இது இங்க தழுத வேண்டிய அவசியமே இல்லை இது ஆரம்பம் தான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க ஆடியோ லான்சின் வந்து இதுக்கப்புறம் தான் ட்ரெய்லர் வெளியே போக போகுது இது சென்சார் பண்ண ட்ரெய்லர் இது வராது யூடியூப்ல கண்டிப்பா வேற ட்ரெய்லர் வச்சுருப்பாங்க சாதாரண ஆளுங்க பின்னாடி இருக்கவங்க நான் அப்படிதான் வேற ஒரு ட்ரெய்லர் வரும் சென்சார் இல்லாத ஒரு ட்ரெய்லர் வரும் ஏன்னா சென்சார்ல கொடுத்த கட்டு அதெல்லாம் எப்படி உங்களுக்கு காட்டுவாங்க அது பதினொன்று இன்னும் உங்களுக்கு இன்னொரு ஏழு நிமிஷம் கண்டிப்பாக தானே சொன்ன எதுக்கு அதெல்லாம் மறைச்சு வச்சுட்டு ஒழிச்சு வச்சுட்டு சென்சார் தானே கட் பண்ணாங்க ட்ரெய்லர்ல காட்டிடலான்னு எல்லாத்தையும் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு இல்லை அதெல்லாம் பாருங்க அதுக்கப்புறம் வர போகிற பிரச்சனையை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கன்றது பொறுத்து தான் இது எவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாறப்போகுது அதை நம்பி தானே தைரியமா பேப்பர்ல கதை எழுதுறது வேற யாரை நம்பி எழுதுறது எங்களை கூப்பிட்டு சினிமா பங்கன் அவார்டை கொடுக்க போறாங்க பங்கன் கூட கூட மாட்டாங்க எங்களை எல்லாம் ஆனா நீங்க கொண்டாடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிதான் நான் இவ்வளவு தூரம் வந்து நின்றுட்டு இருக்கேன் இவ்வளவு வரவேற்பு ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறப்ப அவ்வளவு பெரிய ஓப்பனிங் ஸோ சினிமாக்குள்ள கண்டிப்பா கொண்டாட மாட்டாங்க நான் சோலைக்கும் சொல்லிடுறேன் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணும்போது சொல்லிடுறேன் பட் மக்களோட கொண்டாட்டம் வேற மாதிரி இருக்கும் அண்ணா சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஹீரோக்கு என்ன ஓப்பனிங் இருக்குமோ அந்த ஓப்பனிங் இந்த படத்துக்கு இது ஒரு மினிமம் கேரண்டி படம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நான் இந்த ஸ்டேஜ்ல சொல்லிடுறேன் இது ஒரு மினிமம் கேரண்டி படம் தைரியமா வாங்கி தேட்டர்ல போடுங்க இன்னைக்கு இருக்கிற இந்த சினிமால இருக்க வறட்சி இந்த படம் கண்டிப்பா தீர்த்து வைக்கும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு நான் எல்லாமே பேசிட்டாரு பேரரசு சார் புட்டு புட்டு வச்சுட்டாரு படத்தோட கதை அவருக்கு தெரியும் அவ்வளவு நாலேஜ் இருக்கிற ஒரு ஒரு டேரக்டர் பிரிச்சு சொல்லிட்டாரு பெண்களுக்கு கண்டிப்பா இது ஒரு பெரிய விழிப்புணர்வு விழிப்புணர்வு படமா ஏன்னா காடு வெட்டின்னு பேர் வச்சுட்டு வேற என்னென்ன சொல்ல முடியும் காடு வெட்டின்னு பேர் வச்சுட்டு சொல்ல தப்பா சொன்னாருன்னா அவரு சொல்ல சோ இங்க இருந்து இந்த இத ஃபாலோ பண்ணி வரவங்க எல்லாருமே நிச்சயமா பெண்களுக்கு பாதுகாப்புக்கு விழிப்புணர்வு படமும் பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்ற படமும் தான் எடுப்பாங்க அதுக்கு நான் உத்தரவாதம் ஏன்னா அப்படிதான் எங்களுக்கு காடு வெட்டி கூறியும் அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்காங்க சும்மா சொல்லிட்டு தமிழ்நாட்டில் முதல்ல இந்த மாதிரி தப்பு தப்பான காதல் ஜாதி பார்த்து காதல் பண்றது பணக்கார பெண்களை பார்த்து காதல் பண்றதுங்கிறது முதல்ல எதிர்த்தவர் அவருதான் சோ அவரோட பேரை தலைப்பா வச்சுட்டு அதை என்ன சொல்ல முடியும் நிச்சயமா இந்த படம் ஒரு பெரிய விழிப்புணர்வு படமா இருக்கும் என் படத்தை எந்தெந்த பெற்றோர்கள்லாம் போய் தேட்டரில் பார்ப்பீங்களோ நம்பி இந்த படத்தையும் போய் தேட்டரில் பாருங்க நான் உத்தரவாதமா சொல்றேன் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வும் ஒரு புது செய்தியும் இந்த படத்துல வரும் சாதி கூட சாங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக நான் முன்னாடியே கேட்டிருக்கேன் ஹெட்செட்லேயே கேட்டிருக்கேன் இப்போ தேட்டரில் தான் கேட்குறோம் ஹெட்செட் போட்டு சாங்ஸ் கூ கேட்டிருக்கேன் அப்பயே சொன்னேன் இதில் ரெண்டு பாட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப நான் எதிர்பார்க்குறேன் அதை பார்க்கலான்ட்டு ட்ரெய்லர் எப்படி இருந்தது மியூசிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எலமெண்ட் வேற உடச்சிட்டாரு அண்ணா பேக்ரவுண்ட்ல வந்து குரு குருன்னு வரப்போதுன்னு தேட்டர் என்ன கேட்டியா போகுது சூப்பர் அதெல்லாம் பெரிய ஐடியா ரொம்ப சூப்பர் ஐடியா அது அது சாதாரணமாக வராது கனெக்ட் ஆகிருக்கீங்க நீங்களும் சோழியார் சார் கூட ரொம்ப சந்தோஷம் அது தேட்டரில் பாருங்கள் அதுக்கப்புறம் அது ரிங் டோன் இன்றைக்கி வரைக்கும் திரௌபதி ரிங் டோன் தானே வச்சு சுற்றி நிற்கிறாங்க நான் ருத்ரதாண்டவம் பண்ணிட்டேன் நான் ருத்ரதாண்டவம் பண்ணிட்டேன் நான் வந்து மகாசுரன் பண்ணிட்டேன் ருத்ரதாண்டம் ரிங் டோன்னு பக்கியா இருக்கவங்களாம் வச்சுப்பாங்க உணர்வாக இருக்கவங்க எல்லோரும் திரௌபதி ரிங் டோன் தான் இப்போவும் எவ்வளோ பெரிய இருக்கும்னு நீ ஃபோன் எடுக்காதே தெரியும் எல்லாம் சைலன்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க அப்படி கொண்டாடுற மக்கள் ஸோ வட தமிழ்நாட்டில இருந்து அடுத்து வர ஒரு மிகப்பெரிய இயக்குனர் சோழ ஆரம்பிக்கும் ஸோ பல கஷ்டப்பட்டுருக்காங்க கேமராமேனோட ஒர்க் ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒர்க் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு பக்க கமர்ஷியல் வேல்யூ வந்து கேமராமேன் கொடுத்திருக்காரு கண்டிப்பா சோலை கிட்ட அந்த கமர்ஷியல் வேல்யூ இருந்து இருக்காது கேமராமேன் உருவாக்குனது அந்த கமர்ஷியல் வேல்யூ நல்லா தெரியுது ஏன்னா யதார்த்தவதி சோலை சோலையோட எழுத்துக்கள்ல சோலையோட பேச்சில் வந்து யதார்த்தம் தான் அதிகமா இருக்கும் பட் ட்ரெய்லர் பாக்குறப்ப ஒரு முத்தையா சார் படம் பார்த்தா மாதிரி இருக்கு ஒரு கமர்ஷியல் வேல்யூ அப்படி இருக்குது இல்லை ஸோ அதை வந்து கேமராமேன் ஒரு பெரிய சப்போர்ட் அது அப்படி ஸ்ரீகாந்த் தேவாசரோட மியூசிக் அதில் சேர்றப்ப அதோட கமர்ஷியல் வேல்யூ வந்து இன்னும் ஹை போகுது ட்ரெய்லர் பார்க்குறப்பவே நமக்கு வந்து கூஸ் பம்ப் மூமெண்ட் வருது ஸோ தேட்டரில் கண்ணல் கண்ணன் மாஸ்டரோட ஸ்டண்ட் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் பார்த்தாத பெரிய ட்ரீட் இது உங்களுக்கு எனக்கு இவ்வளவு கமர்ஷியல் வேல்யூ படம் பண்ண தெரியாது ஏன்னா ஏன் கேமராமேன் எனக்கு மேலே ஏதாவது நானாவது ஒரு டேய் கொஞ்சம் கமர்ஷியல் கையை பிடிச்சி ஏத்துருவான் தப்பு இன்னும் இதே ஃபாலோ உங்களுக்கு போர் அடிச்சிருவோம் ஒரு மாதிரி சோல ஒரு புது படம் காட்ட போறாரு ஒரு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருந்து இன்னும் தொடர்ந்து படங்கள் பண்ணுவோம் ரொம்ப சந்தோஷம் ஆஹ் என்னோட என்னோட அப்டேட்டும் சீக்கிரம் சொல்றேன் இருக்கீங்க எனக்கு வந்து நான் ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் பெரிய ஹீரோ கூட அவங்க கூட ஒர்க் பண்ணுவோம்னு நினச்சதால இவ்வளவு டிலே அது தப்பு தான் போல நான் திரௌபதி டூ பண்ண போறேன் சீக்கிரம் சீக்கிரம் நான் முடிவு பண்ணிட்டு எப்போ பண்றேன்றது அறிவிப்பு சொல்றேன் அதுக்கு முன்னாடி காட்டு வெட்டியை கொண்டாட்டி முடிங்க அடுத்த அறிவிப்பு சீக்கிரம் வரும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் இந்த படத்துல ஒர்க் பண்ணுங்க அத்தனை பேரும் ஜெயிக்க போறீங்க ஆர்கே சுரேஷ் என்ன சினிமாவில் ஒரு பெரிய சம்பவம் பண்ண போறேன் சொன்ன மாதிரி அடுத்து நெப்போலியன் சார் ஒரு ஒரு வீரமான ஹீரோ ஒரு கிராமத்து ஹீரோ வேணும்னா ஆரோக்கிய சுரேஷ் சார் தேடி போய் நம்ம கதை சொல்லலாம் என்கிட்ட சண்டை போட்டு இருக்காரு டே மீசான ஒரு டைட்டில் கதை வச்சிருக்கேன்டா எப்படா டேரக்ட் பண்ண போறேன்னு சண்டை போட்டு இருக்காரு ரிச்சர்ட் சார் ஒரு படம் பண்ணணும் அது கடைசி மூணு படம் பண்ணுறதா அவருக்கு வாக்கு இருக்கு அதை முடிச்சுட்டு வந்து கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் பிஸி ஆகிடுவீங்க காடு வெட்டிக்கு அப்புறம் தெரியுது ஏன்னா கமர்ஷியல் வேல்யூ அவ்வளோ பீக்கில் இருக்கு மாசா இருக்கீங்க ஸ்க்ரீனில் பார்க்க உங்களை வில்லனாக இருக்கிற பிறகு எனக்கு பாம்பேலேருந்து ரெண்டு பொண்ணுங்க ஃபோன் பண்ணி உங்கள் நம்பர் கேட்டாங்க ஈரோடு என்னுடைய பாம்பேல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க அவங்க பெரிய ஃபேன் உங்க என்கிட்ட நம்பர் கேட்டு பயங்கர தொல்லது ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் என்ன நல்லா நடக்கும் போதும் தெரியல ஸோ பிஸி ஆகிடுவீங்க எங்களெல்லாம் மறந்துடாதீங்க பல தயாரிப்பாளர்கள் இந்த படத்துக்கு இது ஒரு வெளியே தெரியாத ஒரு கூட்டு முயற்சி திரைப்படம் ஏன்னா நான் ரொம்ப ஐநூறு நூறு இரநூறுன்னு வாங்கி திரௌபதி பண்ணதெல்லாம் நான் வெளிப்படையா அது கூட்டு முயற்சின்னு சொன்னேன் இந்த படத்துல ஒரு ரொம்ப பெரிய அமௌண்ட்டா ஷேர் பண்ணி டென் லேக்ஸ்க்கு மேல ஷேர் பண்ணி பல தயாரிப்பாளர்கள் இணைஞ்சு செஞ்சது பணம் வந்து இந்த காட்டு வெட்டி அவ்வளோ பேருக்குமே நிறைய சோதனைகள் மன உலசி ஏன்னா ஒரு நாலு வருஷம் ஒரு பெரிய அமௌண்ட் முடங்கி இருக்கிறது சின்ன விஷயம் இல்லை படம் ரிலீஸ் முன்னாடி இந்த படம் சாட்லைக்கு ஓடிடி கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க ஏன்னா இவங்க அந்த மாதிரி சம்பவம் தான் பண்ணியிருக்கிறது ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் இதுக்கான டிமாண்ட் ரெண்டு மடங்காக தான் இருக்கும் ஸோ வெயிட் பண்ணி எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க எதுவும் அவசரப்படாதீங்க வெயிட் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை நம்பிதான் நானும் சொல்லிட்டு போய் தைரியமா உட்கார படத்தை இட்டாக வேண்டியது உங்களுக்கு வாழ்க்கை